எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று சாமுவேல் பதினாறு மூன்று. நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீ செய்ய வேண்டிய காரியத்தை அவர் உனக்கு அறிவிப்பார். நன்றாக கவனிங்கள். சில காரியங்களில் முடிவெடுக்க முடியாமல் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் நீங்கள் ஒரு வேளை யோசித்து கொண்டிருக்கலாம். என்ன முடியும், என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலையே, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கே, என் மகனுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து என் பிள்ளையை நான் வெளியே கொண்டு வருவேன், எப்படி இந்த சூழ்நிலையிலிருந்து என் குடும்பத்தை நான் வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கலக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்கள். நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி யாரிடத்திலும் ஆலோசனை, ஒரு பத்து பேர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டீர்கள் சொன்னால் பத்து பேரும் பத்து வித்தியாசமான ஆலோசனைகளை சொல்லுவார்கள். பத்து வித்தியாசமான ஆலோசனைகளை சொல்லிதான் நம்மிடத்தில் சில காரியங்களை சொல்வார்கள். சில ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், சில ஆலோசனைகள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆலோசனைகளாக இருக்கும். இப்படிதான் நம்முடைய சூழ்நிலைகள் தள்ளப்படுகிறது. ஆனால் கர்த்தரிடத்தில் நாம் ஆலோசனைகள், கர்த்தரிடத்தில் நாம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பாதத்தில் நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் அதை கனப்படுத்தி அதுக்கு ஏற்ற வழிகளை நமக்கு கற்றுக் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் எப்படி நமக்கு அறிவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்லுகிறது, உன் மேலில் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அவர் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிறார். உன் பிரச்சனையின் மீது அவர் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். உன் கண்ணீரின் மீது அவர் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். உன் வேதனையின் மீது அவர் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவார். நீ எந்த இடத்தில் முடிவெடுக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறாயோ அதே இடத்தில் உனக்கு அவர் என்ன தெரியுமா செய்ய போகிறார்? உனக்கு ஆலோசனை கொடுத்து உன்னை கட்டி அணைத்து சொல்லுவார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இந்த காரியத்தை இப்படி செய், இந்த காரியத்தை இப்படி பண்ணு என்று சொல்லி கர்த்தர் உனக்கு ஆலோசனை கொடுப்பார். கவலைப்படாதீர்கள். சில பெரிய பெரிய வேலையில் இருக்கிறவங்களை நான் யோசித்து கேட்டிருக்கிறேன், எப்படி பிரதர் இந்த வேலையை கற்றுக்கிட்டீங்க, எப்படி நீங்கள் இந்த வேலையெல்லாம் முன்னேறீங்கன்னு கேட்டதுக்கு, பிரதர் கர்த்தரே எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, எனக்கு இதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் கர்த்தரே எனக்கு கற்றுக் கொடுத்தார், கர்த்தரே எனக்கு கற்றுக் கொடுத்தார், கர்த்தரே. இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கர்த்தரே எனக்கு ஆலோசனை கொடுத்தார், கர்த்தரே என்னை இப்படி செய்ய சொன்னார் என்று சொல்லி நிச்சயம் சொல்லுகிறேன், உனக்கும் அவர் ஆலோசனை கொடுப்பார், உனக்கும் அவர் மேன்மைப்படுத்துவார், உன்னையும் கர்த்தர் கனப்படுத்தி உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்.
ஆண்டவரே, என்ன செய்வது என்று தெரியாமல் வனாந்தரத்தில் இருக்கிற வாழ்க்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொருடைய முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைத்து ஆசீர்வதிப்பீராக ராஜா. என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துவீராக. இன்றைக்கு என் தேவனின் அற்புதத்தை செய்து ஒவ்வொருவரையும் ஆண்டவரை சோதர விடுதலையாக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆச்சரியமாய் நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இதுவரை கண்டிராத ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, கண்ணை வைத்து ஆலோசனை தாரும். என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நிற்கிறாங்க ஆண்டவரே. எதிர்காலத்தை குறித்து பல கேள்விகளோடு நிற்கிறார்கள் அப்பா. ஒவ்வொருவருக்கும் ஆலோசனை கொடுப்பீராக. பலப்படுத்தி நிறுத்தும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.